நான் வழக்கமாக பண்ணுற காரியங்களில் ஒன்று வந்து என்னென்னா, cigarette விற்காதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை மளிகை கடைகளில் நான் போய் பேசும்போது ஒரு டிக்னிஃபைட் ரிலேஷன்ஷிப் நம்ம மெயின்டைன் பண்ணும்போது அதை சொல்லுவேன். சொல்லும்போது கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறவங்க கடை வச்சிருந்தாலும் சில பேர் விற்கிறாங்க, அதில் பிற மதத்தாரும் விற்கிறாங்க. அப்போ நான் எல்லா வகையான மக்கள்கிட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க நமக்கே தெரியும், அது வியாபாரங்க, நம்ம ஒன்றும் கம்பல் பண்ணல அப்படிம்பாங்க. அப்படி நம்ம என்ன ரிப்ளை, நான் என்ன ரிப்ளை பண்ணேன், நம்ம என்ன ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அப்போது நான் என்ன சொன்னேன்னா, அவங்ககிட்ட சொன்னோம்னா அது நம்ம கம்பல் பண்ணலைங்களே, அவங்க தானே வந்து விற்கிறாங்க, அது வியாபாரம் தானே அப்படின் போது தராசு கரெக்டாக பிடிக்கணுன்றது பைபிள் வசனம் சொல்லுது. அப்போ அது வியாபாரத்தில் தலையிடாமல் இருக்கா? பைபிள் இருக்குது, அதுலேயும் கருத்து சொல்லியிருக்கு. அதே சமயத்தில் தேவன் வாழும் ஆலயம், கடவுள் வாழும் ஆலயமாக நாம் இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம மனசு உடம்புலாம் கடவுள் வாழும் ஆலயமாக இருக்குது. ஆலயத்துக்குள்ளே போய் நம்ம cigarette தண்ணி அடிப்போமா, கஞ்சா அடிப்போமா? முடியாதுல்ல, பண்ண மாட்டோம்ல, பண்ணக்கூடாதுல்ல, அது தவறு இல்லையா, அது பாவம் இல்லையா? அதனால அடுத்தவங்களோட மனசையும் உடம்பையும் கெடுக்கிற காரியத்தை ஏன் விற்கணும் அப்படின்னு ஒன்று. அப்போ அந்த அவைலபிலிட்டி வைக்கிறதுனால தானே வந்து விற்கிற வாங்குறாங்க. இந்த அவைலபிலிட்டியை எங்கே இருக்குன்னு ஏன் நம்ம தெரியப்படுத்தணும்? தெரியப்படுத்தணும்னா அது விற்கிறாங்க, விற்கிறதுக்காக தான், தெரியப்படுத்துறதுக்காக தான் விற்கிறாங்க. அப்படிங்கும்போது காசு மாத்திரம் இல்லை, அது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாகவும் ஆயிடுது. ஒருத்தர் போய் 10 பேர்கிட்ட சொல்லுவாங்க, cigarette விற்குது, பீடி விற்குது அந்த கடையில் அப்படிம்பாங்க. அது அவைலபிலிட்டியாக வைக்கணும். அப்போ அதுக்கு அதே அந்த லாஜிக்கு, அந்த பேட் லாஜிக் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாமே அப்படின்ற மாதிரி ஆகிடும் இல்லையா? Cigarette, கஞ்சா, தண்ணி எல்லாமே வந்து அவைலபிலிட்டி தான். யாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு கையை பிடிச்சி இழுத்து வைக்கிறது இல்லை. ஆனால் போய் குடிக்கிறாங்க, போய் அந்த தம் அடிக்கிறாங்க இல்லையா, பீடி குடிக்கிறாங்க. அப்படின்னு எதுக்கு நம்ம வைக்கணும்? வைக்கக்கூடாது. அப்போது பிற மதத்தார்கிட்ட சொல்லும் போது இதே பதில் தான் சொன்னாங்க. அதுக்கு நான் இந்த ரிப்ளை தான் சொன்னேன். அதே மாதிரி கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிட்டு கடை வச்சுக்கோங்கன்னா இதே பதில் தான் சொன்னாங்க. நான் இதுக்கு தான் ரிப்ளை பண்ணேன், இப்படி தான் ரிப்ளை பண்ணேன். ஏன்னா கடவுள் வாழும் ஆலயமாக இருக்கும்போது அதுக்கான மதிப்பு மரியாதை, அதுக்கான பரிசுத்தம், அதுக்கான வேல்யூ சிஸ்டமு. உடம்பு கெடுக்குது, மனசை கெடுக்கும், உடம்பை கெடுக்கும் அப்படின்னா அதை ஏன் செய்யணும்? அந்த போதை ஏன் உட்கொள்ளணும்? டீ காஃபி குடிக்கலாம், எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது இல்லையா? வாழைப்பழம் சாப்பிட்லாம், பஜ்ஜி வடை சாப்பிட்லாம், அதுவுமே எண்ணெயெல்லாம் பார்த்து சாப்பிடணும், நல்ல கடையை பார்த்து சாப்பிடணும். டைமுக்கு சாப்பிடாம இருந்தால் கூட அது பாவம் தான், ஏன்னா அது உடம்பை கெடுக்கிற காரியமாக இருக்கு இல்லையா? அப்போது அடுத்தவங்களுடைய உடம்பை கெடுக்கிற காரியத்தில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக கிறிஸ்தவர்கள் வந்து பைபிளில் சொல்லப்பட்ட வசனங்களை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ சொல்லிட்டு தானே வந்தேன், சொல்லிகிட்டே தானே இருக்கேன், இப்போ கூட சொன்னேன். அதனால் வியாபாரத்துலேயும் நேர்மை, நியாயம், பரிசுத்தம் இருக்கணும், அதுலேயும் நியாயம் நேர்மை இருக்கணும்னு பைபிள், நீதி இருக்கணும்னு பைபிள் சொல்லுது. அப்போ அடுத்தவரோட உடம்பை கெடுக்கிற காரியத்தில், மனசை உடம்பை கெடுக்கிற காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா தேவன் வாழும், கடவுள் வாழும் ஆலயமாக நாம அவளை கடவுளுக்குள்ள வழிநடத்த தான் நம்ம இருக்கிறோமே ஒழிய அவங்களை கெடுக்கவோ அவளை மிஸ்லீட் பண்ணவோ இருக்கக்கூடாது. அப்போது ஒரு கடையில் நான் சொல்லும் போது அவங்க வியாபாரத்துக்குன்ற மாதிரி பேசி சமாளிக்க பார்த்தாங்க. அப்போ நான் என்னோட கருத்தை ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் தொடர்ந்து வித்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டேன், அங்கே பிரச்சனை ஆகி போச்சு, பசங்க உட்காந்து தம் அடிச்சுட்டு வந்து போகிற வர போகிட்ட ஏதோ போகிற வர பிள்ளைகிட்ட பேசி ஏதோ சிக்னல் காமிச்சு அது பிரச்சனை ஆகி போய் அப்புறம் cigarette விற்கிறதுனால தானே உட்காரானுங்க.
Cigarette விற்கிறதுனால தான் உட்காடுறாங்க, உட்கார்றதுனால தான் வந்து அந்த வீண் பேச்சு அந்த இது நடக்குது, அந்த கும்பல் சேர்றது அதெல்லாம் அப்படின்னா நிறுத்திட்டாங்க. அப்போ அந்த கடை வந்து கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிட்டவங்க கடை தான் அது. அப்போ நான் மறுபடியும் அதுக்கப்புறம் cigarette விற்க நிறுத்திட்டாங்க. அப்புறம் நான் போய் பார்க்கும்போது நிறுத்திட்டோம் அப்படின்னு. அது முதல்ல சொல்லி செஞ்சிருக்கலாம் இல்லையா, சொல்லும் போதே கீழ்ப்படிஞ்சிருக்கலாம் இல்லையா? கடவுள் நம்ம காட்ஸ் லீடிங்கில் நம்ம போய் cigarette விற்கக்கூடாதுன்னு சொன்னால் கீழ்ப்படிஞ்சால் அதுக்கு ஆசீர்வாதம், அதுக்கான மகிமை இருந்திருக்கும். தொடர்ந்து கீழ்ப்படியாமல் விற்கும் போது அங்கே பிரச்சனையாகி அங்கே அப்புறம் வார்னிங், அங்கே ஒரு ஹர்ட் ஆகி அப்புறம் அதை நிறுத்த வேண்டிய ஆயிடுது இல்லையா? இப்போது அதே மாதிரி இன்னொரு கடையில் ரீசெண்டாக நான் சொல்லும் போது கிறிஸ்தவ கடைன்னு சொல்லிக்கிட்டவங்க தான். அப்போ வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது ஃபேமிலியாக நடத்துகிறாங்க, அது அவங்ககிட்ட கேட்கணும், அப்பாட்ட கேட்கணும், அம்மாட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் நான் சொன்னேனே சொல்லுங்கள், இல்லாட்டி எங்களை ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். ஏன்னா அவங்க அவைலபிளாக இல்லை அப்படிங்கும்போது கடையில் இல்லை. அப்புறம் அப்படியே இருந்தாலும் மித்த கஸ்டமர்ஸோட நம்ம போய் கஸ்டமர்ஸ் இருக்கும்போது போய் சொல்கிறது நல்லா இருக்காது, அது அவங்களுக்கு வந்து அது இன்னும் ஹர்ட் ஆகும். அதனால தனியாக இருக்கும் போது சொல்லணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. அப்போது ஆனால் அவங்க அவைலபிளாக இல்லாதனால அவங்க கடையில் அவங்க குடும்பத்தார் இன்னொருத்தர் இருந்தாங்க கடைன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆண்டவரோட பிள்ளைகள் நம்ம இதை செய்யக்கூடாது, பைபிளில் இருக்குது அப்படின்னும் போது நான் சொல்லிட்டு அதை வந்து நம்ம கைட் பண்ணி அட்வைஸ் பண்ணிட்டு வரோம். அது எத்தனை பேர் கேட்குறாங்க கேட்காம போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்மளோட கடமை சொல்லணும், யாராவது ரிமைண்டர்ஸ் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போது சிஎஸ் லூயிஸ் சொன்ன மாதிரி நம்ம என்ன பிலீவ் பண்ணுறோம், என்னத்தை நம்ம வந்து விசுவாசிக்கிறோன்றதை நம்ம வெளியில் சொல்லணும். அதில் இருக்கிற லாஜிக்கல் திங்கிங்கே சொல்லணும், குட் லாஜிக்கை சொல்லணும். அப்போது எத்தனை பேர் கீழ்ப்படிவாங்க மாட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய பொறுப்பு, கடமை, அன்பு, கிறிஸ்துவின் அன்பு நம்மக்கிட்ட இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து சொல்லுவோம்.